கூட சொல்லலாம். அந்த அஞ்சு ரூபாயிலே எங்கள் அம்மா குடும்பம் நடத்துனாங்க. எங்களை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஓலை வீட்டில் இருந்தோம், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், சாப்பாட்டுக்கே இல்லாமல் கூட இருந்திருக்கோம். ஆனால் எங்கள் அம்மா என்னை வந்து ஒரு ராணி மாதிரி தான் வச்சுருந்தாங்க. எனக்கு எந்த குறையும் வச்சது கிடையாது. எனக்கு இது இல்லை அப்படின்னு நான் வருத்தப்பட்ட நாளே கிடையாது. எனக்கு வந்து இதெல்லாம் பேசணுன்னா நான் அழ ஆரம்பிச்சிடுவேன். இருந்தாலும் அதுதான் அந் அந்த மாதிரி இருந்து அந்த நிலமையிலையும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓலை வீடு ஒழுகும் அந்த நிலமையில தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த டைமில் கூட எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செஞ்சு எங்கள் அம்மா வந்து என் பொண்ணுக்கு இது இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு எங்கெங்கேயோ என்னென்னவோ பண்ணாங்க. கரெக்டாக அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கும் எங்கள் அப்பா ச இறக்கும் போது. அந்த சின்ன வயசுலையுமே, என் வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயசுலையுமே எங்கள் அம்மா வந்து தனியாக நின்று, எங்கள் தாத்தா நல்லா வசதியாக தான் இருந்தார். அவர் சொல்லுவார் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஆனாலுமே எங்கள் அம்மா எங்களுக்காக வாழ்ந்தாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட அம்மாவை வந்து எனக்கு ஏன் எமோஷன் ஆகுதுன்னு அதுதான் விஷயம். எங்கள் அம்மா வந்து எங்களுக்காகவே அவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையுமே விட்டுட்டு, அவங்க ஆசை சந்தோஷம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு, என் என் பிள்ளைங்க என் பொண்ணு மெயினாக என்னை சொல்லுவாங்க. என்னை வந்து எங்கள் அம்மா குட்டிமான்னு தான் கூப்பிடுவாங்க. யாருமே கொஞ்ச மாட்டாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பசங்க, இன்னுமே எங்கள் அம்மா வந்து என்னை கொஞ்சுவாங்க. அச்சு வெல்லம், ஆட்டுப்பால், பட்டு இப்படிலாம் கொஞ்சுவாங்க. அது வந்து அது யார் பண்ணுவா? இந்த மாதிரி வயசுலேயும் எங்கள் அம்மா எனக்கு பண்ணாங்க. எனக்கு பசிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் எனக்கு பசிக்குதுன்னு. என்ன ஒரு கஷ்டம்னா, நான் நல்லா இருக்கேன், எங்கள் அம்மா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சு பார்த்துருக்கலாம் அப்படின்னு சின்னதாக தோணுச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க, உங்க அம்மா அப்பா பத்தி பேச மாட்டீங்க, உங்க அம்மா அப்பா எங்க, என்ன ஏது, அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்றதே நிறைய பேருக்கு தெரியல.
ம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பா வந்து நாங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பேர். இதில் வந்து நடுவில் இருக்கிறது எங்கள் அப்பா, பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அம்மா, என் ரெண்டு அண்ணனுங்க. இந்த குட்டியாக இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நான். மொத்தம் அஞ்சு பேர் நாங்கள். இதில் வந்து நான் ரெண்டாவது கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அப்பா ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார், சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. பெரிய அண்ணன் வந்து மெக்கானிக் ஷெட் வேலைக்கு போனாங்க. அவங்களோட சம்பளம், அதாவது ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆரம்பித்தார் அவர் சம்பளத்தை. அதுதான் வந்து எங்களோட வாழ்க்கையோட ஆரம்பமேன்னு கூட சொல்லலாம். அந்த அஞ்சு ரூபாயிலே எங்கள் அம்மா குடும்பம் நடத்துனாங்க. எங்களை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஓலை வீட்டில் இருந்தோம், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், சாப்பாட்டுக்கே இல்லாமல் கூட இருந்திருக்கோம். ஆனால் எங்கள் அம்மா என்னை வந்து ஒரு ராணி மாதிரி தான் வச்சுருந்தாங்க. எனக்கு எந்த குறையும் வச்சது கிடையாது. எனக்கு இது இல்லை அப்படின்னு நான் வருத்தப்பட்ட நாளே கிடையாது. எனக்கு வந்து இதெல்லாம் பேசணுன்னா நான் அழ ஆரம்பிச்சிடுவேன். இருந்தாலும் அதுதான் அந் அந்த மாதிரி இருந்து அந்த நிலமையிலையும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓலை வீடு ஒழுகும் அந்த நிலமையில தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அந்த டைமில் கூட எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செஞ்சு எங்கள் அம்மா வந்து என் பொண்ணுக்கு இது இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு எங்கெங்கேயோ என்னென்னவோ பண்ணாங்க. கரெக்டாக அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்கும் எங்கள் அப்பா ச இறக்கும் போது. அந்த சின்ன வயசுலையுமே, என் வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயசுலையுமே எங்கள் அம்மா வந்து தனியாக நின்று, எங்கள் தாத்தா நல்லா வசதியாக தான் இருந்தார். அவர் சொல்லுவார், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஆனாலுமே எங்கள் அம்மா எங்களுக்காக வாழ்ந்தாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட அம்மாவை வந்து எனக்கு ஏன் எமோஷன் ஆகுதுன்னு அதுதான் விஷயம். எங்கள் அம்மா வந்து எங்களுக்காகவே அவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையுமே விட்டுட்டு, அவங்க ஆசை சந்தோஷம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு, என் என் பிள்ளைங்க, என் பொண்ணு மெயினாக என்னை சொல்லுவாங்க. என்னை வந்து எங்கள் அம்மா குட்டிமான்னு தான் கூப்பிடுவாங்க. யாருமே கொஞ்ச மாட்டாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பசங்க, இன்னுமே எங்கள் அம்மா வந்து என்னை கொஞ்சுவாங்க. அச்சு வெல்லம், ஆட்டுப்பால், பட்டு இப்படிலாம் கொஞ்சுவாங்க. அது வந்து அது யார் பண்ணுவா? இந்த மாதிரி வயசுலேயும் எங்கள் அம்மா எனக்கு பண்ணாங்க. எனக்கு பசிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் எனக்கு பசிக்குதுன்னு. என்ன ஒரு கஷ்டம்னா, நான் நல்லா இருக்கேன், எங்கள் அம்மா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சு பார்த்துருக்கலாம் அப்படின்னு சின்னதாக தோணுச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு அவங்கள கூப்பிட்டு போயிருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கூட இருந்திருக்கலாம். நான்லாம் நினச்சிட்டு இருந்தேன், லட்சம் வயசுக்கு வந்து ஃபங்க்ஷன்லலாம் எங்கள் அம்மாவை காட்டலாம் அப்படிலாம் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் அண்ணனுங்க, எங்கள் அம்மா, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையுமே வந்து அந்த ஃபங்க்ஷனில் தான் காட்டணும் அப்படிலாம் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் காட்ட முடியாத சூழ்நிலையில் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் எப்படியும் எங்கள் அம்மா வந்து நல்லா இருப்பாங்க, எங்கள் அப்பா கூட சேர்ந்துருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கடவுளை வேண்டிக்கிறேன் எங்கள் அம்மா நல்லபடியாக இருக்கணும்ன்ட்டு. ஸோ வந்து இதுதான் எங்கள் லைஃப், இதுதான் இதுதான் நான். எங்கள் அண்ணங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. என் பெரிய அண்ணனுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன அண்ணனுக்கு ஒரு பையன் மட்டும். ஏன்னா லாஸ்ட்டாக எங்கள் அண்ணனுக்கு தான் ஆச்சு, சின்ன அண்ணனுக்கு தான் ஆச்சு, அவங்களுக்கு ஒரு பையன் மட்டும். ஸோ வந்து எல்லாரும் நல்லா நிலைமையில இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து எங்கள் அம்மா தான் காரணம், சரிங்களா? அதனால் நம்ம அம்மாவை நம்ம தான் பார்த்துக்கணும். பார்த்துக்கோங்க. வயசானதுக்கப்புறம் அவங்க பேசுகிறது, அவங்க வந்து கோவப்படுறது எல்லாமே நம்மளுக்கு கோவப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க தேவையில்லாமல் பண்ணுறாங்களோ, தேவையில்லாமல் சண்டை போடுறாங்களோன்ட்டு ஒரு வயசுக்கு மேலே அந்த கோவங்கள் வரும். குழந்தையா மாறுவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களும் ஆகிட்டு மறுபடியும் குழந்தையா மாறுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, ஓகேவா? இவ்வளோதாங்க என் வாழ்க்கை வரலாறு, சுருக்கமாக முடிச்சிட்டேன். அந்த இந்த இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து
ஆனா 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 LACHU SUJAN வந்து அம்மா உங்க அம்மா இருந்திருக்காங்கல்ல நல்லா?
ஆ ஐயோ எங்கள் அம்மாவுக்கு வந்து அம்மா என் அண்ணன் பசங்களை விட எங்கள் அம்மா கிட்ட LACHU SUJAN தான் அதிகமாக இருந்தாங்க.
ரெண்டு அண்ணா விட
இப்போ கூட எங்கள் சுஜனுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து இந்த பாட்டெலாம் சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த பொ இந்த சின்ன குழந்தைங்க பாட்டெல்லாம். அதெல்லாம் இன்னும் கேட்டால் கூட இதாக எதனா சொல்லி தருவாங்க அப்படின்னு கேட்பான். ஸோ வந்து எங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் எங்கேயாவது அவார்டு ஃபங்க்ஷன் போயிட்டாலும் சரி, எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னாலும் எங்கள் அம்மா கிட்ட தான் விட்டு போவோம். ஸோ வந்து அவங்களுமே பார்த்துப்பாங்க, சொல்லுவாங்க, ஏம்மா குழந்தைய விட்டு போகிறீங்களே ஏதாவது ஞாபகம் இருக்கான்னுவாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப லேட்டாக வருவோம். அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இந்த கையில் ஒருத்தர் அந்த கையில் ஒருத்தர் படுத்துன்னு இருப்பாங்க. ஸோ ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
ரெண்டு ரெண்டு அண்ணா குழந்தைங்களை விட LACHU SUJAN time அதிகம்.
LACHU SUJAN அதிகமாக, ஆமாம் அதிகமாக இருந்தாங்க, டைம் அதிகமாக இருந்தாங்க. நான் குழந்தை பெற்றுக்கும் போது அவங்க தான் பார்த்தாங்கல்ல, அதனால வந்து ரொம்ப நிறைய இருந்தாங்க. ஸோ வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்னது, ஆ முக்கியமான விஷயம், எங்கள் அம்மாவுக்கு என்னை விட எங்கள் எங்கள் ஹஸ்பண்டை ரொம்ப பிடிக்கும். ஏன்னே தெரியாது, மாப்பிள்ளை சொன்னால் எல்லாரையும் சண்டை போட்டுருவாங்க பகச்சு. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஏய் அவரை பற்றி பேசாதன்னுவாங்க. எங்கள் அண்ணன் சொன்ன, ஏய் அவரை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி எங்கள் அம் என் ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசம். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மரியாதை.
ஒரு மாமியார் மருக மருக சி மருமக மாதிரியே பேசிக்க மாட்டாங்க, விளையாட்டுத்தனமாக பேசுவாங்க, சண்டை போடுற மாதிரியே பேசுவாங்க. இப்போ பேசாமல் இருக்க போகிறீங்களா இல்லையானா, ஏய் நாங்கன்னா சண்டையாக போட்டுக்கிறோன்னு என்னையே கேட்பாங்க. ஸோ வந்து ஜாலியாக நாங்கள் அதிகமாக வந்து நானும் என் ஹஸ்பண்ட் எங்கள் அம்மா மூணு பேர் தான் நிறைய வெளியே சுற்றிருக்கோம். சினிமாக்கு, கடைக்காக இருந்தாலும் சரி, ட்ரெஸ் எடுக்க போகிறதா நிறைய இடத்துல நாங்கள் மூணு பேர் சுற்றிருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு மட்டன் பிரியாணினா பிடிக்கும், ஆனால் சுகர் இருந்ததுனால சாப்பிடவே கூடாது சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் எங்கள் ஹஸ்பண்ட் அதை தான் வாங்கி கொடுப்பாரு. ஏய் அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுமேன்னு. ஸோ வந்து லாஸ்ட்டாக எங்கள் அம்மா நெக்ஸ்ட் மந்த்து ஆக போகுது அப்படின்னா இந்த மந்தில் ஃபுல்லாக நாங்கள் அதை தான் வெளியே சுற்றும் போதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
கார்லேயே சுற்றிங்கம்மா.
கார்லேயே சுற்றிட்டு இருந்தோம். என்ன சின்ன அந்த பழைய காரில் சுற்றிட்டு இருந்தோம், புது காரில் சுற்றவே இல்லை. ஸோ வந்து இவ்வளோதாங்க எங்கள் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சுது. இதுக்கு நடுவில் தான் நான் வந்து நான் பார்க்கல, அவர் என்னை பார்த்தாரு, எங்கள் அம்மா கிட்ட பேசினாரு, எல்லாமே கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என் வாழ்க்கையுமே நல்லா தான் இருக்குது. ஒரு வாழ்க்கையில் விட்டு கொடுக்குறது ரொம்ப முக்கியம். அவங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சி. இந்த பர்த்டே வரைக்குமே முப்பது வயசாகுது. முப்பது வயசில் நல்ல பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுற ஒரே ஆள் நானாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் என் சர்க்கிளில் நான் இருக்கேன், ரொம்ப நல்லாவே இருக்கேன்,
சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். வருத்தம் எங்கள் அம்மா இல்லைன்றத வருத்தத்தை தாண்டி மற்றபடி எதுவும் கிடையாது. யாரெல்லாம் வந்து எங்களை பேசினாங்களோ அவங்க எல்லார் முன்னாடியும் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்னு கூட சொல்லலாம். எல்லாத்துக்குமே கடவுளுக்கு நன்றி சொல்லணும், என் ஹஸ்பண்டுக்கு நன்றி சொல்லணும், என் அண்ணனுங்களுக்கு நன்றி சொல்லணும், எங்கள் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும், என் ஹஸ்பண்ட் குடும்பத்தாளுங்களுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டு ஃபேமிலியும் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டோம். ஸோ வந்து thank you. அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்குமே நன்றி சொல்லணும். இவ்வளோ தூரம் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்த பொண்ணு, கிராமத்தில் ஒரு சாதாரண இட்லி கடையில் இருந்த பொண்ணு இவ்வளோ தூரம் தூக்கி விடுறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். அது எல்லாமே நீங்கள் பண்ணீங்க.
முப்பத்தி ஆறு லட்சம்.
ஸோ சாதாரண விஷயம் இல்லை, ஐம்பத்தாறு லட்சம்ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ என்னால் வர முடிஞ்சதுன்னா அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்னை ஒரு பொண்ணாக பார்க்குறீங்க, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எல்லாருமே நான் போகும்போது என்னை அக்கா நீ தானம்மா, வாம்மா, எப்படிக்கா இருக்கீங்க, எப்படிம்மா இருக்கீங்கன்னு ஆன்ட்டி அத்தை ஏதோ சொல்லி கூப்பிடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அவங்க வீட்டில் என்னை ஒரு ஆளாக பார்க்குறது ரொம்ப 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 சந்தோஷம். சரிங்களா? ரொம்ப நன்றி. பர்த்டே நல்லா போச்சு, இதுதான் ஃபைனல் டச்சு. பர்த்டே நல்லா போச்சு, நல்லா கிஃப்ட்லாம் கிடச்சிது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டினா கமெண்ட்.
சரி ஓகே, வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகேவா? பாய்.